இன்னைக்கு தான் வெளியவே ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம் எல்லாமே. இப்போ எல்லாமே இருக்கு. ஆனால் கொஞ்சம் கோழிகள்லாம் போயிடுச்சு, ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போதான் வந்து பெட்ட கோழிகள்லாம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு முட்டைக்கு. இது வந்து பெருவிடை கோழிகள், இது எல்லாமே பெருவிடை கோழிக்கு தான் நம்மகிட்ட எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு, ஒரு ராஜாளி மாதிரி இருக்கு எல்லாமே கோழி எல்லாமே பாத்தீங்களா. இனி அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்ம கோழியை ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டிடுறேன் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு. ஏன்னா அதிகமாக வந்து இப்போ நான் கோழி வீடியோ போட்டால் மட்டும்தான் எல்லாரும் பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நம்பர் நிறைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே எடுத்துட்டேன். சேனல்ல இருந்து வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, அதுல இருந்து எல்லா நம்பரையுமே எடுத்துட்டேன். எடுத்திருந்தாலுமே நிறைய பேர் மறுபடியும் கூப்பிட்டு இன்னைக்கே வந்து சண்டே ஒரு 10 பேர் இருப்பாங்க காலையில இருந்து கூப்பிட்டு எனக்கு குஞ்சுகள் வேணும், இந்த மாதிரி பெருவிடை வேணும், உங்ககிட்ட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.